இங்கே பார்த்தீங்களா மோரா பாருங்க, சிம்பாவை லாக் பண்ணி வச்சுருக்கான். எப்படி லாக் பண்ணி வச்சுருக்கான் பாருங்க. வால் பாருங்க மோராக்கு எப்படி ஆடுதுன்னு. இப்படி தான் டெய்லியும் சண்டை இப்படி தான் போடுறானுங்க. இங்கே பாருங்க மோரா பாருங்க எப்படி டென்ஷனாக அவனை லாக் பண்ணி வச்சுருக்கான். அவன் பாவமாக பதுங்கிட்டான் அப்படியே. டேய் அடே மோரா வேணாண்டா, பாவண்டா, தம்பிடா, அடிக்கக்கூடாது விடு. மோரா மோரா இந்த நுண்டி காலை வச்சுக்கிட்டு எப்படி பண்ணுறான் பாருங்க. கால் பாருங்க ஒரு சைடு. ம் வாடா சண்டைக்கு, பதுங்காத வா. இப்படி கூப்பிட்றான் பார்த்தீங்களா சண்டைக்கு. ம் வா வா சண்டைக்கு வா வா. அடுத்து மோபி வர்றாங்க. அவன் அங்கேயே பதுங்கிட்டான். ஐயோ நான் வரலப்பா, நீ என்னன்னா சண்டை போட்டு எப்படின்னா போங்கடா, நான் வரலன்னு. இவன் பாவமாக பார்த்துன்னு இருக்கான். டேய் விட்றா மொரா, தம்பி சண்டை கூப்பிடக்கூடாது, சொல்கிற பேச்சு கேளு மொரா. மொரா அவன் வரமாட்டானா, சண்டைக்கு வர முடியாதுன்ட்டான். அவன் சண்டை போடுற மூடில் கிடையாது இன்னைக்கு. இங்கே பாருங்க சிட்டியை முறைக்கிறான். சிட்டி எப்படி செவரோட செவரம் ஒட்டிட்டான் பாருங்க. உங்க சண்டைக்கு நான் வரவே இல்லைடான்னு. மொரா வேணாப்பா, போ, வேணாம் போ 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 சாமி, அடிக்கக்கூடாது, போ போ தம்பி பாவம். ஐயோ போச்சு போச்சு போச்சு, சண்டை வந்துருச்சு.